bhukthi palankal. So இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தின்னு சூரியன் சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சிகள் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக சந்திரன் தசாபுத்தியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்காக கொஞ்சம் முதல்ல வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் வர்றதுக்கு மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அது சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ குழந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா நான்காம் தேதி அது அஞ்சுக்கு நாலாக வரும்போது அதுக்கான செலவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ ஏன்னா வந்து குரு வந்து செவ்வாயோட சார்பில் அந்த பாவாதிபதி அந்த விஷயத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து வீடு பராமரிப்பு செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டு இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதனால் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு. வெளி மாநிலம் வெளிநாடில் இருக்கவங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி இருந்தாங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஏழில் இருக்கும்போது அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் வந்து ஒரு பெரிய லாபங்களை கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள் வெளிநாட்டில் அமையிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ அதை கொஞ்சம் பயன்படுத்தினா சில பேர் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபதம் குரு வந்து பத்தில் இருக்கார், அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கா. ஸோ எட்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமண உறவுலையும் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புல வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து பேசிக்கிட்டு பொறுமையாக தீர்மானம் பண்ணணும். டெசிஷன் வந்து தடார் புடார்னு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல சிறப்பான லாபம் நல்ல லாபம் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கும். ஸோ தேவையில்லாத விஷயத்தை மனசில் போட்டு உலட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை சில பேர் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒன்பதில் இருக்கும் பொழுது நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கொடுக்கும். ஸோ நல்லா புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பிரயாணத்தை கொடுக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளில் வந்து ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய கேள்வி கேட்பார் அப்பா, அது மட்டும் கொஞ்சம் நம்ம மன சங்கடங்களை கொடுக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது அதுவும் கேதுல இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கும். பெண்களும் கொஞ்சம் நிறைய கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல